குலதெய்வ ஃபோட்டோ சில பேருக்கு இருக்கும், சில பேருக்கு இருக்காது. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பித்தளை சொம்பு எடுத்துக்கோங்க. அது நல்லா கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதில் தண்ணி சேர்த்துருங்க. தண்ணி சேர்த்துட்டு அதில் மஞ்சள் குங்குமம், ஜவ்வாது, பச்சை கற்பூரம், 2 ஏலக்காய் சேர்த்துட்டு பூ வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு கோலம் போட்டுட்டு அதுக்கு மேலே வச்சுட்டு அதுக்கு முன்னாடி ஒரு தீபம் எடுத்துகிட்டு அதில் நெய் சேர்த்துட்டு நம்ம விளக்கு ஏற்றிடலாம். ஏற்றிட்டு தீப தூப ஆராதனைலாம் நம்ம காட்டிட்டு வணங்கும் போது குலதெய்வம் நம்ம வீட்டில் நிரந்தரமாக. வீட்டில் கந்திருஷ்டி அதிகமாக இருக்கும், நெகட்டிவிட்டி எனர்ஜி அதிகமாக இருக்கிற மாதிரி தோணுதா, ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துக்கோங்க. ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ஒரு சைடு மஞ்சள் ஒரு சைடு குங்குமம் தடவிட்டு வெள்ளி செவ்வாய் தோறும் வாரத்தில் 2 நாள் கூட நீங்கள் தவறாமல் வீட்டு வாசப்படியில் வச்சுட்டு வாங்க. அந்த மாதிரி செய்யும்போது வீட்டுக்குள்ளே எந்த நெகட்டிவிட்டியும் வராமல் தடுக்கும், பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும். நம்ம வீட்டில் சாமி சிலையெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த சிலைங்களை வந்து அப்படியே வைக்காமல் நம்ம வாரத்தில் ஒரு வாட்டியாவது அபிஷேகம் பண்ணணும். பால், தேன், பன்னீர், இளநீ, இந்த மாதிரி விபூதி, சந்தனம் இதெல்லாம் போட்டு அபிஷேகம் பண்ணணும். அதெல்லாம் இல்லைன்ற பட்சத்தில் வெறும் பாலாவது போட்டு நம்ம அபிஷேகம் பண்ணிவிட்டு தூப தீப ஆராதனைலாம் காட்டிட்டு வணங்கும் போது அந்த சிலைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சக்தி அதிகரிக்கும். நம்ம வீட்டில் எப்போவுமே தெய்வ சக்தி நிறைஞ்சே இருக்கும். Thank you for வாட்சிங். பாய்.